அமெரிக்காவின் தெனாலி மலை மூச்சு மூச்சுவிட முடியாமல் தண்ணீர் இல்லாமல் தவித்தபோது மோடியின் உத்தரவின் பெயரில் மத்திய அரசு உதவியதால் உங்கள் முன் உயிருடன் வந்து நிற்கிறேன் ஏழு கண்டங்களில் உள்ள உயரமான மலைகளை ஏறி சாதனை படைத்த தமிழகத்தை சார்ந்த முத்தமிழ் செல்வி சென்னை விமான நிலையத்தில் உருக்கமான பேட்டி விருதுநகர் மாவட்டம் ஜோக்கில்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முத்தமிழ் செல்வி இவர் தற்போது தாம்பரம் அடுத்த மன்னிவாக்கம் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார் இவர் உலகில் உள்ள ஏழு கண்டங்களின் உயரமான மலை சிகரங்களை ஏறி சாதனை படைக்க திட்டமிட்டு பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தார் இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உலகின் உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைத்தார் இவருக்கு தமிழ்நாடு அரசு கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டது மேலும் செல்விக்கு அரசு சார்பில் பல்வேறு நிதி உதவிகளும் வழங்கப்பட்டது இதையடுத்து மீதமுள்ள ஆறு கண்டங்களில் உள்ள உயரமான மலை சிகரங்களை ஏறி சாதனை படைத்து வந்தார் கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஏழாவது கண்டமாக வட அமெரிக்காவின் தெனாலி மலை சிகரத்தினை ஏறினார் இதன் மூலம் மிக குறைந்த காலத்தில் உலகின் ஏழு கண்டங்களில் உள்ள சிகரங்களை ஏறிய இந்தியாவின் முதல் பெண் என்ற சாதனையை படைத்துள்ளார் அமெரிக்காவிலிருந்து முத்தமிழ் செல்வி சென்னை விமான நிலையம் வந்தார் விமான நிலையத்தில் உறவினர்கள் நண்பர்கள் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றனர் பின்னர் முத்தமிழ் செல்வி செய்தியாளர்களிடம் கூறுகையில் நிறைய வழிகளை தாண்டி ஏழு கண்டங்களில் உள்ள மலைகளை ஏறி முடித்துள்ளேன் இந்த சாதனையை படைக்க உதவிய முதலமைச்சர் அப்பாவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மலையேற்றம் குறித்து எதுவும் தெரியாத போது நம்பிக்கை தந்து துணை முதலமைச்சர் உதவியதால் தான் ஏழு கண்டங்களை ஏறி சாதனை படைக்க உதவியது உதவியர்கள் மூலமாக வெற்றியடைய முடிந்தது எவரெஸ்ட் மலை ஏறும்போது எந்தவித அனுபவமும் இல்லை ஆனால் நம்பிக்கை இருந்தது வட அமெரிக்காவில் உள்ள தெனாலி மலை சிரமமாக இருந்தது எண்பது கிலோ எடையை தொடர்ந்து எட்டு நாட்கள் இழுத்துக்கொண்டு சென்றேன் மலையின் உச்சியில் மூச்சு விட சிரமமாக இருந்தது குடிக்க தண்ணீர் இல்லாமல் பதினாறு மணி நேரம் மலை உச்சியில் இருந்தேன் என்னுடன் வந்த கேரளாவை சேர்ந்தவர் சேட்டலைட் மூலமாக கேரள அரசுக்கு தகவல் தந்தார் கேரள முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதியதால் உதவிகள் கிடைத்தன போன்களை குழந்தைகள் அதிகமாக பயன்படுத்துகின்றனர் மலையேற்றம் எல்லை பாதுகாப்பு பணிக்கு உதவியாக இருக்கும் மற்ற விளையாட்டுகளுக்கு போல் மலையேற்றத்திற்கும் அங்கீகாரம் வழங்கி வேலை வாய்ப்பும் இருந்தால் நன்றாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் உள்ள பயத்தை போக்க வேண்டும் நம்பிக்கையுடன் இருந்தால் கற்றுக்கொள்ள முடியும் மலையேற்ற வீரர்களை உருவாக்கும் பணியில் ஈடுபடுவேன் இவ்வாறு அவர் கூறினார்

இந்தியாவினுடைய முதன்மை தொலைக்காட்சி தூர்தர்ஷனுடைய பங்கையர் சோலை பாராட்டு பெற்ற அமைப்பு சார்பாக ஏழு சிகரங்களை மலை அரசி என்ற பட்டம் வழங்கி முதல் சிகரமாக இந்தியாவுடைய உயரமான எவரஸ்ட் முப்பத்தோரு அடி அதனுடைய சொன்னாங்க இரண்டாவது ஐரோப்பாவில் உள்ள எல்பிரஸ் என்ற சிகரம் அந்த சிகரத்தினுடைய உயரம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து அடி மூன்றாவது சிகரமாக அவர்கள் வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமஞ்சோரோ சிகரத்தை எட்டினார்கள் அதனுடைய உயரம் வந்து பத்தொன்பதாயிரத்தி நாற்பத்தோரு அடி நான்காவதாக சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள அகான்புவா என்ற சிகரத்தை எட்டினார்கள் அந்த சிகரத்தினுடைய உயரமானது இருபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தோரு அடி அடுத்ததாக ஆஸ்திரேலியாவில் உள்ள மிகப்பெரிய சிகரமான கோசிங் ஜோ என்ற ஒரு சிகரம் அந்த சிகரத்துடைய உயரம் ஏழாயிரத்தி இரநூத்தி பத்து அடி அதற்கு பிறகு அண்டார்டிகாவில் உள்ள சிகரமான சென்ட் வின்சென்ட் என்ற சிகரம் அந்த சிகரத்தினுடைய உயரம் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அடி கடைசியாக அவங்க வெற்றி பெற்றது என்பது வட அமெரிக்காவில் உள்ள தெனாலி என்ற சிகரம் அந்த சிகரத்தினுடைய உயரம் இருபதாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்களுக்கு வந்து சிங்கப்பெண் விருது கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழக அரசியல்களுக்கு வந்து மிகப்பெரிய விருதான கல்பனா சாவ்லா விருது கொடுத்துருக்காங்க அதே ஆண்டு விருதுநகர்ல இருந்து இவளுக்கு ரெயின்போ டிராப்ஸ் என்ற விருது ஒரு விருதினை ரோட்டரி கிளப் கொடுத்துருக்காங்க எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள்ன்னு சொல்லலாம் நிறைய வழிகளை தாண்டி ஏழு கண்டத்தை முடிச்சிருக்கேன் அப்படின்னும் போது என்னால் நம்பவே முடியல அதுக்கு மெயின் காரணம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் முதல்வர்னு சொல்றதை விட அப்பாவேன்னு கூட சொல்லலாம் ஏன்னா கடைக்கோடியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இன்னைக்கு வந்து சாதனையர் சாதனையாளர்களாகவும் வெற்றியாளராகவும் உருவாக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல நன்றி தெரிவிக்கணும் அது மாதிரி நான் வந்து டெப்டி சிஎம் அவர்களுக்கு முக்கியமாக நன்றி தெரிவிக்கணும் ஏன்னா முத முதல்ல ஒன்றுமே மலையேற்றமே தெரியாத நான் இருந்தப்ப நான் வந்து எவரெஸ்ட் மலை ஏற போகிறேன்னு சொன்னப்போ ஏன் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் எனக்கு ஸ்பான்சர் பண்ணதுனால தான் எனக்கு ஏழு கண்டத்தை என்னால் சாதிக்க முடிஞ்சுது தேங்க்யூ சார் அது மட்டும் இல்லை தமிழ்நாடு மக்கள் அண்ட் என்னோட உறவினர்கள் அண்டு எஸ்பெஷலி வந்து படப்பை மனோகர் அண்ணா மணி அண்ணா திருநாவுக்கரசு ஐபிஎஸ் அண்ணா உட்லண்ட்ஸ் மாமா இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு நான் இன்னைக்கு சாதனை பண்ணேன்னா என்னோடய சாதனையாக நான் அதை கருதவே இல்லை இந்த வெற்றிக்கு காரணமே இவங்க எல்லாரோட சப்போர்ட்டு தான் நான் நினைக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் சார் அவர்கள் வந்து நான் யாருனே தெரியாமல் எனக்கு வந்து தேடி ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க இதெல்லாம் வந்து நடக்குமானா எனக்கு நடந்திருக்கு எப்பயுமே சொல்லுவாங்க இன்னொருத்தவங்க வெற்றிக்கு நம்ம ஏன் கஷ்டப்படணும்னா ஆனா என்னோட வெற்றிக்கு எனக்கு எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் தான் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கேன் இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கணும் என்னோட ஃபேமிலிக்கும் சேர்ந்து அதுக்கப்புறம் எவரெஸ்ட் பண்ணுவோம் கடைசியா பண்ணும்போது எவ்வளவு நாள் அதை பத்தி நான் மொதல் முத எவரெஸ்ட் ஏறும்போது எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்ல ஆனால் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு அந்த நம்பிக்கையை தான் என்னை ஏழு கண்டத்துக்கு இந்த கொண்டு வந்திருக்கு நார்த் அமெரிக்கா இருக்க தெனாலி மவுண்டன் ரொம்ப ஈஸியான மவுண்டனே கிடையாது எவரெஸ்ட் மாதிரி தான் டெத்துக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில போராடுவோம்ல அந்த மாதிரி போராடினேன் எண்பது கிலோ எடையை வந்து தொடர்ந்து வந்து எட்டு நாள் வந்து நான் வந்து இழுத்துட்டே போனேன் அப்புறம் வந்து கரெக்டா சம்மிட் முடிச்சுட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது கேம்ப்பு ஃபைவ்க்கும் சம்மிட்கும் நடுவில் ரொம்ப விண்ட் அதிகமாகி ம மலையோட உச்சியில் வந்து என்னால் முடியல ரொம்ப ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப நெஞ்சு வலி வந்துடுச்சு தண்ணியெல்லாம் காலியாகி எனக்கு வந்து லங்ஸில் வந்து வாட்டர் இல்லாதனால ரொம்ப ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நான் வந்து பதினாறு மணி நேரம் ஸ்லீப்பிங் பேக்குள்ளே மலை உச்சியிலேயே நான் இருந்தேன் எனக்கு வேறு வழி தெரியல அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை என் கூட கிளைம் பண்ண கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து இம்மீடியட்டாக சேட்டலைட் போன் மூலயமா கேரளா கவர்மெண்ட்க்கு எங்களோட விஷயத்தை தெரிவித்து நான் இந்த மாதிரி சீரியஸாக இருக்கேன்னு சொன்ன உடனே கேரளா முதலமைச்சர் வந்து இமீடியட்டாக பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு வந்து லெட்ரு கொடுத்தாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவுடனே இந்தியன் கான்சுலேட் வந்து இமீடியட்டாக ரேஞ்சர் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்களை கேம்ப் ஊருக்கு மே ஐ மீன் சம்மிட் பக்கத்தில் வந்து எங்களை கூப்பிட்டுட்டு சேஃப்டியா வந்து கேம்ப் வந்தாங்க இன்னைக்கு உயிரோட இருக்கேன் ஆனால் அதுக்கு பெரிய நிறைய கஷ்டம் இருக்குது சாதாரணமாக இல்லை மலையேற்றம் அப்படின்றது இது மிகப்பெரிய கஷ்டம் ஆனால் இந்த சாதனை இந்த மாதிரி சாதனைகள் இருந்தால் பயம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை பார்டர் செக்யூரிட்டி இன்னைக்கு எல்லாரும் எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் ஃபோனு தூங்க போகும்போது ஃபோனு எந்திரிச்சா ஃபோனு அதாவது கம்ஃபர்டபிள் லைஃப்பில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கம்ஃபர்டபுள் லைஃபை தாண்டி இன்றைக்கி பார்டர் செக்யூரிட்டின்னா ஆர்மி ஃபோர்ஸ் வேணும் அதுக்கு இந்த மாதிரி மௌண்டனரிங் தான் கண்டிப்பாக உதவி செய்யும் ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம கம்ஃபர்டபுள் லைஃப் வாழ்கிற நான் ஏன் பார்டருக்கு போய் ஐ மீன்ஸ் பார்டர் சேஃப்டியில் போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அதை தாண்டி இந்த மவுண்டனரிங் அட்வென்ச்சர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதை நம்ம சேஃப்டியா வாழ்றதுக்கு ஒரு இடம்னே சொல்லலாம் ஸோ அதை கண்டினியூவாக தொடரணும்னு ஆசைப்பட்றேன் அது மாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு ரெகனை இருந்துச்சுன்னா அண்ட் செக்யூரிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மவுண்டனரிங் தொடரும் இது மாதிரி தொடர்ந்துச்சுன்னா பயம் அப்படின்றது ஒரு இல்லாம போகுன்னு நினைக்கிறேன் ஏன்னா தான் பத்து நாள் சாப்பிடாம தூங்காம குளிர்லையும் வீட்டை விட்டு தொடர்பே கொள்ளாம பத்து நாள் போன் பண் யூஸ் பண்ணாம கூட இருக்க முடியும் அந்த மாதிரி ஒரு இடம் தான் மௌண்டனரிங் நான் நினைக்கிறேன் நான் வந்து நிறைய மவுண்டனரை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த இப்ப அந்த நம்ம ஒரு ஐ மீன் லீடர்ஷிப்னு சொல்லுவாங்க அந்த லீடர்ஷிப்ல நான் இருக்கேன் சோ பயத்தை போக்கணும் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்னைக்கு வந்து பயந்துட்டு இருக்காங்க ஸ்டெப் எடுத்து வைக்கவே கேன் டூ கேனாட் டூ ரெண்டு விஷயத்தையும் யோசிக்கிறாங்க நான் ஆல்வேஸ் கேன் டூ திங்க் பண்ணுங்கள் பாசிட்டிவா எல்லாம் நடக்கும் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக இந்த உலகம் கொடுக்கும் ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு அப்படி இல்லை லேர்னிங் இருந்தால் கற்றுக்கிட்டாவே போதும் ஒரு விஷயத்த பண்ண முடியுன்றதுக்கு உதாரணமாக நான் இருக்கேன் ஸோ அதை வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன் நான் ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் போய் நிறைய மவுண்டனரை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் கிட்டே எனக்கு எல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க எல்லாமே கிடச்சிருக்கு ஆனால் ரெகனைசேஷனும் ஜாப் செக்யூர்டு மதர் அதர் ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மத்த மவுண்டனரும் இனி ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணி போவாங்க என்னோட சாதனை எனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதெல்லாம் நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் இதுக்கப்புறமும் சில விஷயத்த டிசைட் பண்ணி வச்சிருக்கேன் அடுத்த சேலஞ்சஸ் பண்ணிட்டு தான் நான் காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் இந்திய அளவுல வந்து விரைவில் ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் அப்படின்ற இடத்தை பிடிச்சிருக்கேன் அது இந்த நியூஸ்லயே வரல இதை தான் நான் ட்ரை பண்ணேன் இன்னைக்கு வந்து ரெண்டு வருஷம் இருபத்தி அஞ்சு நாளில் முடிச்சிருக்கேன் நான் வந்து மொத மொத நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கினேன் ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் பாஸ்டஸ்ட்ல அப்படின்ற இடத்தை பிடிச்சிருக்கேன் இந்திய அளவுல அண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் பெண்ணா இருக்கேன் இது ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் எல்லாருக்கிட்டையும் இந்திய அளவுல முதல் இடத்தை பிடிப்பேன் முதல் இடத்தை பிடிப்பேன்னு அந்த முதல் இடத்தை இன்னைக்கு பிடிச்சிருக்கேன்